என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் உனக்கு அதிமுக்கியமான செய்திகளை சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்ல போகின்றவர்கள்தான் உன்னுடைய இல்லத்திற்குள் தேவையில்லாத செய்வினைகளை செய்வதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன என்பதையும் இவர்கள் எதற்காக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் என் பிள்ளைக்கு தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி இங்கு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளினால் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்கின்ற எல்லைக்கு செல்ல துணிந்து விட்டார்கள். அவர்கள் நினைப்பது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி காட்டி விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களின் எண்ணங்கள் முழுவதும் உன்னை எப்படியேனும் அழித்துவிட வேண்டும் என்பதில்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எதை பற்றிய கவலைகளும் அவர்களுக்கு இல்லை. நான் எவ்வளவுதான் அவர்களிடத்தில் எடுத்துரைத்தாலும் அவர்கள் திருந்த போவதாக தெரியவில்லை. அவர்களின் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? சிரிக்கின்றாயா? அழுகின்றாயா? எதையாவது புதிதாக செய்கின்றாயா? எங்காவது வெளியில் செல்கின்றாயா? யாரை அழைக்கின்றாய்? யார் உன்னோடு நட்பு வைத்திருக்கிறார்கள்? யார் உன்னோடு எதிரியாக நிற்கின்றார்கள் என்பதை பற்றி மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னை பற்றிய தகவல்கள் அதிகமாக தேவைப்படுகிறது. உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று முழுமையாக நினைத்துவிட்ட பிறகு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய இல்லத்திற்கு வந்தால் அங்கு ஏதேனும் பொருள்கள் கிடைக்குமா, அதை வைத்து செய்வினைகள் செய்யலாமா என யோசித்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இதை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நானும் முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும். என் தங்கமே, செய்வினைகளை செய்ய நினைப்பவர்களுக்கு அது மீண்டும் செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. எவன் ஒருவன் நல்ல எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை செய்கிறான் என்றால் அவனுக்கு வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. அதுவே கெட்ட எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது அவன் வாழ்க்கையில் அப்படியே திருப்பி நடந்துவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த கருப்பன் என்னாலும் உனக்கு துணையாக நிற்கும் பொழுது அவன் உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் நடத்திவிட நான் விட்டுவிடுவேனா என்ன? அவர்கள் செய்ய நினைத்ததையெல்லாம் நான் குடியிருக்கின்ற இல்லத்தில் செய்துவிட முடியுமா? ஆனாலும் அவர்களாலான முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உன் இல்லத்திற்குள் அடிக்கடி வந்து நீ பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இல்லை என்றாலும் அவர்கள் முன் வந்து எதையேனும் ஏதோ ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். உன்னை குழப்பத்தில் ஆழ்த்திவிட்டு அதில் குளிர்காய நினைக்கின்றார்கள்.
அப்படி அவர்கள் உள்ளே வரும்பொழுது என்ன சொல்ல முடியும் என்று எதுவும் சொல்லாமல் நீ அவர்களிடம் சரியாக முகம் கொடுத்து பேசாமல் விலகி சென்று கொண்டிருக்கிறாய். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு உறவு உன்னோடு அவர்களை எல்லாம் உள்ளே அழைக்க வேண்டாம் என்று அடிக்கடி உனக்கு எச்சரிக்கை கொடுத்து கொண்டு சண்டையிட்டு கொண்டு இருக்கிறார். அந்த எச்சரிக்கையானது இந்த அப்பன் மூலமாகத்தான் அவர்கள் வாயிலிருந்து வருகிறது என்பதை நீ இன்னமும் புரிந்து கொள்ளவில்லை. உனக்கு ஒரு விஷயம் தெரிந்தாலும் அதை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். வீட்டுக்குள் வருகின்ற ஒருவரை வெளியில் போ என்று எப்படி உன்னால் சொல்ல முடியும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? நீ நினைப்பது தவறில்லைதான். ஆனாலும் இவர்களால் உனக்கு கெடுதல்கள் நடக்கப் போகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை நீ செய்யக்கூடாது அல்லவா? அது மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடும் அல்லவா? என் தங்கமே, அதனால் எந்த சூழ்நிலையில் உனக்கு செய்வினைகளை செய்ய நினைப்பவராக இருக்கட்டும், எந்த எந்த வகையிலும் நீ கெட்டுப்போக வேண்டும், உனக்கு செய்வினைகள் செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றவர்களை விட்டு நீ விலகி நிற்க வேண்டும். என் தங்கமே, அப்பன் சொன்னவுடன் நீ பயப்பட தேவை கிடையாது. அப்பன் உன்னோடு தான் துணையாக இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். ஆனாலும் இவர்களிடமிருந்து நீ சற்று கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியமான விஷயம். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போக முடியாது என்பதை நீ புரிந்து கொள். அவர்கள் செய்ய நினைப்பதை செய்துவிட்டு போகட்டும், இறுதியில் நடக்கப் போவது இல்லை என்பதையும் நீ தெளிவாக புரிந்து கொள். என் தங்கமே, அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்தாலும் அதையெல்லாம் தீர்க்கக்கூடிய வலிமை உன் அப்பனிடத்தில் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் அவர்களுக்கு எத்தனையோ முறை எச்சரிக்கை கொடுத்தும் அவர்கள் மீண்டும் மீண்டும் இதை செய்கின்றார்கள் அல்லவா? அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். இதையெல்லாம் கேட்டும் கேட்காதது போல அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வீட்டிற்குள் வந்து அங்கு என்ன இருக்கிறது, அங்கு என்ன நடக்கிறது, இங்கு என்ன இருக்கிறது என்று எப்பொழுதுமே அவர்கள் நோட்டமிட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களால் எதையும் சாதிக்க முடியாவிட்டாலும் சின்ன சின்ன விஷயங்களில் உன்னுடைய மனதை குழப்பி விடுவார்கள். உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டு இருப்பார்கள். அதற்காகவெல்லாம் நீ ஒரு பொழுதும் தயங்கி நிற்காதே. இவர்களை அடையாளம் கண்டுகொண்டு இதற்கு பிறகு இவர்களுடைய உறவு தேவைதானா, இவர்களிடத்திலே எப்படி பழக வேண்டும், இவர்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்தெந்த இடங்களை இவர்களை தவிர்த்து விட வேண்டும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான சந்தர்ப்பங்களை உன் அப்பன் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். அதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே.
என் தங்கமே, உனக்கு இப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடிய அந்த இரண்டு பெயர்களுடைய முதல் எழுத்தை நான் உனக்கு கூறிவிடுகிறேன். இதில் முக்கியமான ஒருவரை தூண்டி விடுபவரின் பெயர் என் தங்கமே, எந்த ஒரு பெயர் கா என்ற எழுத்தில் ஆரம்பிக்கின்றதோ இந்த வரிசையில் வருகின்ற ஒரு எழுத்தாகவும் அவர்களுடைய பெயர் இருக்கலாம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் செய்ய நினைக்க வேண்டும் என்று மனதிற்குள் அவர்களுக்குள் கெட்ட எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் அந்த முயற்சிகளை தொடங்கவில்லை. எப்படி செய்யலாம், அப்படி செய்யலாமா என்ற யோசனை மட்டும் அவர்களுக்குள் பலமாக இருந்து கொண்டிருக்கிறது. நீ அழ வேண்டும், உன்னுடைய அழுகையை காண வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். உன்னை கண்டால் அவர்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். என் தங்கமே, இன்னொரு முக்கியமான விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். அது என்ன தெரியுமா? இவர்கள் எல்லாம் வெறும் வாய்ப்பேச்சிற்கு மட்டும்தான் ஆவார்கள் என்பதை நான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும். என் தங்கமே, இவர்களெல்லாம் அதை செய்து விடுவேன், இதை செய்து விடுவேன் என்று சொல்கின்றார்களே தவிர ஒருபோதும் அதை செய்வதற்குரிய பணம் அவர்களிடத்தில் கிடையாது. அந்த அளவிற்கு அவர்களிடத்தில் தைரியமும் கிடையாது. மனதிற்குள் ஒருவரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் மேலோங்கி நின்று கொண்டிருக்கிறது. எனவே என் தங்கமே, இவர்கள் அப்படி வேறு யாரையாவது தேடிச் சென்று உனக்கு செய்வினைகள் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட அங்கே இந்த karuppan அனைத்தையும் முறியடித்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, இன்று நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு காரணம், இது போன்ற மனிதர்கள் உன்னை சுற்றி நிறைய பேர் இருக்கின்றார்கள். இவர்கள் உன்னை பற்றிய ரகசியங்களை வெளிக்கொண்டு உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதை வெளியில் சொல்வதை ஒரு குறிக்கோளாக வைத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள். இவர்களுக்கெல்லாம் ஒருபோதும் உன்னுடைய இல்லத்திற்குள் நீ இடம் அளிக்காதே என்றுதான் உன் அப்பன் உன்னை எச்சரிக்கின்றேன். உன்னுடன் உண்மையாக இல்லாத எந்த ஒரு உறவுகளும் உனக்கு ஒருபோதும் அவசியமில்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பன் சொல்வது உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நான் நினைக்கின்றேன். கெடுதல் செய்வது உனக்காக இருந்தால் பரவாயில்லை, உன்னுடைய குடும்பத்திற்காக முழுவதும் அவர்கள் கெடுதல் செய்ய நினைக்கின்றார்கள். அதனால் உன்னோடு உன்னுடைய குடும்பமும் பாதிக்கப்படுகிறது என்பதை நீ புரிந்து கொள். இப்பொழுது உனக்கு இது புரியாவிட்டாலும் ஒரு நாள் பிரச்சனையாக மாறும் பொழுது அது உன்னுடைய முட்டாள்தனத்தினால்தான் நடக்கிறது என்பதை அப்பொழுது உனக்கு உரைக்கும். அப்பொழுது இந்த அப்பனை நீ நினைத்து பார்ப்பாய். என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தையே நீ பிரச்சனையில் இழுத்து விட்டுவிடக்கூடாது. இவர்களின் உறவு வேண்டும் என்று நினைத்து நீ அவர்களோடு பேசிக்கொண்டு அவர்கள் செய்கின்ற அந்த தீய செயலை அவர்கள் உனக்கே தெரியாமல் உனக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இன்னும் நீ புரிந்து கொள்ளாமல் இருப்பாயானால் இதை வேறு யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உனக்கு அப்பன் எச்சரிக்கை விடுத்து மட்டும் இதை உணர்த்துகிறேன். எனவே இதை நீ புரிந்து கொண்டு சரியாக நடந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் உன் வாழ்க்கையில் இதுபோன்று ஒரு நாளும் நடக்கக்கூடாது என்று தான் நினைத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் என் தங்கமே, அவர்களுடைய போலியான வார்த்தைகளுக்கு நீ மயங்கி விடாதே. அதன் பிறகு வரும் கஷ்டங்களுக்கு நீயே காரணமாகிவிடக்கூடாது என்பதைத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே உணர்த்துகிறேன். என் செல்லமே, உனக்கு தெரியாது அவர்களை பற்றி. அவர்கள் தீய எண்ணங்களை கொண்டவர்கள். அவர்களை ஒரு நாளும் உன்னிடத்திலே அண்ட விடாதே. தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை ஒருபோதும் தேடித்தர மாட்டார்கள். உனக்கு துன்பத்தை தான் அதிகமாக தேடித்தர துணிவார்கள். அவர்கள் செய்ய நினைப்பதை விட அதிகமாக உன்னை புலம்ப வைக்க வேண்டும், உன்னை குழப்பிவிட வேண்டும் என்றுதான் உன்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் செல்லமே, அவர்களை நீ ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் நீ பொய்யாக்க வேண்டும். அவர்களை நீ எந்த அளவிற்கு ஒதுக்குகின்றாயோ அந்த அளவிற்கு இனிமேல் உன் இல்லத்திற்குள் வரவிடாமல் தடுக்கின்றாயோ அதுவரை உனக்கு நல்லது என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னுடைய குடும்பத்தில் இதுவரை நடக்க இருந்த நல்ல நிகழ்வுகளை எல்லாம் சிலவற்றை தடுத்து நிறுத்தியது இவர்கள்தான் என்பதை நீ புரிந்து கொள். உன்னுடைய குடும்பத்தில் நடக்க இருந்த ஒரு சுபமங்கல நிகழ்ச்சியையும் இவர்கள்தான் தடுத்து நிறுத்தினார்கள். அப்பன் சொல்வதை உன்னால் நம்ப முடியாவிட்டாலும் உண்மையில் நடந்தது அதுதான். இவர்கள் உன்னிடத்திலே ஒரு மாதிரியும் பொதுவெளியில் வேறு மாதிரியும் பேசிக்கொண்டு உனக்கு கெடுதலை நினைக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக அப்பன் சொல்வது உண்மை. இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்து தேவையில்லாத வேலைகளை செய்தவர்கள் இவர்கள்தான் என்பதை இன்று உன் அப்பன் வாயின் மூலமாக நீ அறிந்து கொண்டாய் அல்லவா? இனிமேல் நீ கவனமாக இருக்க வேண்டும். நீ எந்த வேலைகளை செய்தாலும் அதில் உன்னுடைய கவனம் முழுமையாக இருக்க வேண்டும். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதில் நீ எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும். இந்த கருப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கிறது. உன்னுடைய அப்பனின் துணை எப்பொழுதும் இருக்கிறது.
நான் இருக்கும் பொழுது இவர்கள் செய்யக்கூடிய தீய வினைகள், செய் வினைகள், கெட்ட செயல்கள் எல்லாவற்றையும் உனக்கு அவ்வப்போது எச்சரிக்கை கொடுத்து நான் உனக்கு உணர்த்தி கொண்டே இருப்பேன். அப்பனின் வாக்கினை கேட்டு நீ சரியானபடி நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஒருபோதும் வராது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே நிரந்தரமாக இருக்கும். அதற்கு நீ நல்ல எண்ணங்களோடு பழக வேண்டும். நல்லதையே நீ நினைக்க வேண்டும். இந்த கருப்பன் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள்.
என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா?
உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.